சர்ப்ரைஸாக எல்லாமே நடக்கும். இதுதான் சசிகலாவின் சமீபத்திய வாக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் மீண்டும் அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவேன் என்கிறார். இது வெறும் பேச்சா அல்லது மறைமுக அரசியல் மூவா? இன்று Tamizhan IQ இந்த உரையின் பின்னணியையும் அதன் அரசியல் தாக்கத்தையும் ஆழமாக பார்க்கப் போறோம். எம்ஜிஆர் மறைவுக்குப் பிறகு ஜெயலலிதாவுக்கு ஏற்பட்ட குழப்பத்தில் கட்சியை காப்பாற்றியது தான் தான் என்று சசிகலா சொல்வது தன்னுடைய அடையாளத்தை மீண்டும் நினைவூட்டும் முயற்சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அதிமுகவின் உள்ளக ஆட்சியை நேரடியாக பார்த்தவர் என்ற பெருமை இருக்கிறது. இப்போதும் அதே தன்னம்பிக்கையோடு எல்லாமே நடக்கும், சர்ப்ரைஸ் வருது என்று கூறுவது இது ஒரு சிக்னல் மாதிரி. சமீபத்தில் பசும்பொன் நினைவிடத்தில் சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூவரும் சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுக்கு முன்னாடி தினகரனையும் சசிகலா சந்திச்சிருந்தார். அதனால் அதிமுகவின் பழைய அணிகள் மீண்டும் ஒன்றிணையுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மற்றபடி எடப்பாடி பழனிசாமி தன்னை வலுவாக காட்டும் முயற்சியில் தாவேகாவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்திருக்கிறார். இது எல்லாம் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் அணியும் எடப்பாடி அணிக்கும் இடையே மோதல் உறுதி. சசிகலாவின் உரை வெறும் உணர்ச்சி பேச்சு இல்ல, அதில் தந்திரம் இருக்குது. அவர் போதைப்பொருள் பிரச்சனை, கல்வித்துறை ஊழல் வரை பேசுகிறார். இது நான் அரசியலில் திரும்ப தயாராயிருக்கேன் என்பதற்கான மெசேஜ். அதே நேரம் நான் டீல் செய்யும் ஆளில்லை, நான் மூவ் பண்ணும்போது வெற்றி உறுதி என்ற வரிகள் அதிமுகவுக்குள் இன்னும் தன் தாக்கம் இருப்பதைக் காட்டும் ஒரு சக்தி வாய்ந்த இன்டைரக்ட் வார்னிங். இப்போ அரசியல் வட்டாரத்தில் ஒரு முக்கியமான ஊகம் நடக்குது. சசிகலா தன் அரசியல் மீள்நுழைவை அதிமுக ஒன்றிணைப்பு மூலமா செய்வாரா அல்லது தனிக்கட்சி மூலமா என்பதுதான் கேள்வி. சசிகலா பக்கம் தேவர் சமூகம், ஓபிஎஸ், தினகரன் ஆகியோரின் ஆதரவு இருந்தால் பத்து சதவீத வாக்கு ஷேர் கூட ஸ்விங் ஆகும். அந்த ஸ்விங் தான் டிஎம்கே, ஏடிஎம்கே இரண்டுக்கும் பிரச்சனை. அதனால்தான் அவங்க சொல்லும் ஒவ்வொரு சர்ப்ரைஸ் வார்த்தைக்கும் அரசியல் அர்த்தம் இருக்கு. சசிகலாவின் வார்த்தை சர்ப்ரைஸ் வருது என்பதுதான் இன்று தமிழ் அரசியலின் புதிய ட்ரெண்ட். அது மீண்டும் அதிமுக ஒன்றிணைப்பா இல்ல தினகரன், ஓபிஎஸ், சசிகலா கூட்டணியா என்பது இன்னும் ரகசியம். ஆனா ஒரு விஷயம் உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன் சசிகலா நிச்சயமாக ஒரு பெரிய மூவ் போட போறாங்க. அந்த சர்ப்ரைஸுக்காக நாமும் காத்திருக்கணும். சசிகலாவின் சர்ப்ரைஸ் அரசியல் மூவ் என்ன தெரியுமா? வெறித்தனமான விஷயமா? நீங்க சர்ப்ரைஸ் என எதிர்பார்க்கிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க.
Like and subscribe.